ராமேஸ்வரத்தில் காதலிக்க மறுத்த பள்ளி மாணவி கொலை செய்யப்பட்ட நிலையில் அவரது குடும்பத்தினரை காதர்பாஷா முத்துராமலிங்கம் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி குற்றவாளிக்கு கடும் தண்டனை கிடைத்திட அரசு நடவடிக்கை எடுக்கும் என உறுதியளித்தார். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அடுத்துள்ள சேரங்கோட்டை மீனவ கிராமத்தை சேர்ந்த மீனவர் மாரியப்பன், இவரது மகள் ஷாலினி வயது 17, பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் +2 படித்து வந்தார். அதே பகுதியைச் சேர்ந்த குப்புசாமி மகன் முனிராஜ் வயது 21 ஷாலினியை ஒருதலை பட்சமாக காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனை ஏற்க மறுத்த மாணவியை முனிராஜ் நேற்று புதன்கிழமை கொலை செய்தார். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் விரைந்து நடவடிக்கை எடுத்து முனிராஜை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த நிலையில் உயிரிழந்த மாணவி குடும்பத்தினரை காதர்பாஷா முத்துராமலிங்கம் எம்எல்ஏ நேரில் சென்று சந்தித்து ஆறுதல் கூறியதுடன் மாணவியை கொலை செய்த குற்றவாளிக்கு கடுமையான தண்டனை தமிழ்நாடு அரசு பெற்றுத்தரும் என உறுதியளித்தார். மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் தங்களது பகுதியில் இருந்து பள்ளி மாணவிகள் சென்று வரும் வகையில் காலை மாலை பேருந்து வசதிகள் வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர். இதனைத் தொடர்ந்து போக்குவரத்து துறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டு காதர்பாஷா முத்துராமலிங்கம் எம்எல்ஏ மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் பேருந்து இயக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். வரும் திங்கட்கிழமை முதல் பேருந்து இயக்கப்படும் என உறுதியளித்தார். மாணவி உயிரிழந்த நிலையில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தொடர்பு கொண்ட எம்எல்ஏ மாணவி தாய், தந்தை மற்றும் 10வது படித்து வரும் இரண்டாவது மகள் ஷர்மிளா ஆகியோரிடம் பேசி ஆறுதல் கூறினார். மேலும் மாணவி கல்வி செலவை திமுக ஏற்கும் என உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து காதர்பாஷா முத்துராமலிங்கம் எம்எல்ஏ தனது சொந்த நிதியில் இருந்து ரூபாய் 50,000 வழங்கினார். இதில் நகர்மன்ற தலைவர் KE Nasarkhan, துணைத் தலைவர் தட்சிணாமூர்த்தி, நகர்மன்ற உறுப்பினர்கள் சத்தியமூர்த்தி, அர்ஜுனன் மற்றும் நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
Hello sir. அவனுக்கு இது முழு தண்டனை வாங்கி கொடுங்க. எனக்கு காசு பணம்லாம் இல்லை, என் பிள்ளை உசுரே போயிடுச்சு. அவனுக்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுங்க சார். தூக்கு தண்டனை வாங்கி கொடுங்க.
கொஞ்ச நேரம்
எனக்கு அந்த உதவியை மட்டும் செய்யுங்க சார்.
சரி, வணக்கம் அமைச்சர். வணக்கம் வணக்கம். சரி, நான் பார்த்துக்கிறேன்.
ஐயா உங்களுக்கு எல்லாரும் செய்வாரு. நீங்க அவருக்கு நல்லபடியா செய்வாருயா ஐயா. கொஞ்சம் சொன்னா கரெக்டா செய்வாரு.
உறுதியா கிடைக்கும். உங்களோட நாங்க நிப்போம்.
நீங்க.
உறுதியா பண்ணுவோம். இங்க பஸ் வந்துடுறீங்க, மாரிக்குள்ள நேரம் வந்து பஸ். அண்ணனே வந்து இங்க.